ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தட்டைப்பயிறு சொரக்காய் போட்டு மிளகாட்டி குழம்பு வைக்கணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு இந்த பயிரை பார்த்திங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தேவையான பொருட்கள் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி, ஒரு வரமிளகா, கொஞ்சமாக தேங்காய் துருவல், சோம்பு, மஞ்சத்தூள், கல்லுப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, நம்ம வீட்டிலே அரைச்ச கறி மசால் தூள். இதை வச்சு தாங்க நம்ம மிளகாட்டி குழம்பு வைக்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, வரமிளகா, வெங்காயம் சேர்த்தி நல்லா வதக்கி கொடுங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, கருவேப்பிலை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வதங்கினதையுமே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல், சோம்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டு நம்ம பொட்டுக்கடலையும் உள்ளே சேர்த்தி நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ நான் செர்லாக் ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இது ஒரு கப்புக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ இது உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இதை நல்லா ஆற வச்சு பேஸ்டாட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுமே நம்ம கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க சொரக்காயை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. சொரக்காய் முதல்ல எண்ணெயில் நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சொரக்காய் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வேக தேவையில்ல, முக்கால்வாசி வந்தாலே போதும். இப்போ நம்ம பயித்தை 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பயிரை சொரக்காய் கூட உள்ளே சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த பயிறு நல்லா வெந்திருக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை உள்ளே சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்போவாக இருக்குங்க. குழம்பு இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுமே ஃபைனல் டச்சுக்கு கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கலாம். இது நான்வெஜ்ஜோட குழம்புக்கு ஈக்குவலாக இருக்குங்க. பார்த்தீங்களா, பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக டேஸ்டியாக இருக்குன்னு. இன்றைக்கி நான் இதுக்கு இட்லி தாங்க வச்சு சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள்.